ஷாரோனின் ரோஜாவே, சீயோனின் ராஜாவே.
Praise the Lord. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த புதிய ஆண்டுக்குள்ளே வந்திருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களின்படியும் தேவனுடைய வார்த்தையின்படியும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து கர்த்தர் மேன்மைப்படுத்துவாராக. இந்த நாளிலே அருமையான அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். எங்களுடைய ஊழியங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்து கொள்ளுங்கள். இப்பொழுது கூட நாம் தியானத்திற்குள்ளாக கடந்து செல்லுவோம். பிரியமானவர்களே, ஏசாயா நாற்பத்தி மூணு பத்தொன்பது சொல்லுகிறது, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஆண்டவராகிய தேவன் இந்த ஆண்டிலே உங்களுடைய வாழ்க்கையிலே புதிய காரியத்தை கர்த்தர் செய்வார். நீங்கள் தேவ சமூகத்திலே போன ஆண்டு முழுவதும் கவலைப்பட்ட, போராடின, பிரயாசப்பட்ட அநேக காரியங்கள்ல ஆண்டவராகிய தேவன் இந்த ஆண்டிலே புதியதோர் அற்புதத்தை செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே இந்த ஆண்டிலே தைரியமாக நீங்கள் அடியெடுத்து வைக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறார். என்ன புதிய காரியம் என்று அந்த வசனத்திலே நாம் பார்க்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். அது என்ன வனாந்திரத்திலே வழி, அவாந்தர வெளியிலே ஆறுகள் என்று சொல்லி பார்க்கும்போது வனாந்திரத்திலே வழியை கண்டுபிடிப்பது மிகவும் சிரமம். அதிலும் ஒரு தண்ணீர் உள்ள இடங்களை பார்ப்பது மிக மிக அரிது. இந்த இரண்டையுமே யார் நினைத்தாலும் உருவாக்குவது மிக மிக சிரமம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், மனுஷரால் கூடாததை, பெரிய பணங்களால் செய்ய முடியாததை, பெரிய அதிகாரத்தால் செய்ய முடியாததை ஆண்டவராகிய தேவன் உங்களுக்கு வழி அமைத்து அதிலே ஒரு பெரிய செழிப்பையும் கர்த்தர் உண்டாக்கி தருவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆறுகளையும் அதை ஒட்டி உங்களுக்கு பாதைகளையும் இந்த ஆண்டிலே கர்த்தர் உருவாக்கி தருவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் இந்த வசனத்தை இன்னும் ஆழமாய் நாம் தியானிப்போமானால், ஆண்டவர் என்ன இந்த வருஷத்திலே வனாந்தரத்தை குறித்து பேசுகிறார்? ஆண்டவர் ஏன் இந்த வருஷத்திலே அந்த ஆறுகளை குறித்து பேசுகிறாரே, அதுக்கு அர்த்தம் என்ன என்று சொல்லி நாம் வேத புஸ்தகத்திலே பார்க்கும்போது ஆண்டவர் அதிலே அழகான மிகவும் சிறப்பான சத்தியங்களையும் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் நமக்கு தரப்போகிறார். நாம் அடிக்கடி இப்படியாக பேசிக்கொள்வோம், எனக்கு ஒரே குறைவு, புது வருடங்கள் வருகிறது, ஆனால் என் குறைவு மாத்திரம் மாற மாட்டேங்குதே. வாக்குத்தத்தங்களையும் கர்த்தர் கொடுக்கிறார், ஆனால் அது நிறைவேறின பாடு இல்லையே, வருஷ வருஷம் என் வாழ்க்கை இருந்த வண்ணமாகவே இருக்கிறதே என்று சொல்லி பல தேவ பிள்ளைகள் கண்ணீரோடு கூட வேதனையோடு கூட நீங்கள் புலம்பினதையே புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு விஷயத்திலே ஒரு காரியத்தை ஓயாமல் சொல்லுகிறீர்கள், என் வாழ்க்கை வனாந்தரம் போல் இருக்கிறது என்று சொல்லி. ஆனால் வனாந்தரத்திலே ஆண்டவர் ஏகப்பட்ட ஆசீர்வாதங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் பாருங்கள், இந்த வனாந்தரம் ஆண்டவரை அறியாத பிள்ளைகளுக்கு அது மோசமான இடம். ஆம், கர்த்தரை குறித்து அறியாதவர்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அன்புக்குள்ளே இல்லாதவர்கள், தேவனை விட்டு தூரம் போனவர்களுக்கு வனாந்தரம் ஒரு மோசமான இடம். பாருங்கள், ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி ஒன்னு பதினாலு சொல்லுகிறது, ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோள் மேல் வைத்து பிள்ளையையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான். அவள் புறப்பட்டு போய் பெயர்செபாவின் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தாள். புரிகிறதா? வனாந்தரம் என்றாலே பாதை கிடைக்காத ஒரு இடம். அலைந்து அலைந்து நாலா பக்கம் பார்த்தாலும் பாதை கிடைக்காத இடம். அதனாலதான் ஆண்டு சொல்றாரு, உனக்கு வனாந்தரத்துல முதல்ல பாதையை காண்பிப்பேன்னு ஆண்டு சொல்றார். அப்போ அலைந்து சோர்ந்து மிகவும் வேதனைப்பட்டு வாழுகிற ஒரு வாழ்க்கையை தான் வேத புஸ்தகம் வனாந்தரம் என்று அழைக்கிறது. ஒன்று. இரண்டாவது காரியம் என்ன? ஆதியாகமம் இருபத்தி ஒன்னு பதினஞ்சு சொல்லுகிறது, துருத்தியில் இருந்த தண்ணீர் செலவழிந்த பின்பு அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழ் விட்டு அப்புறமாய் போனாள். பாருங்கள், வனாந்தர வாழ்க்கை என்று வேத புஸ்தகம் இரண்டாவது சொல்லுகிறது. எந்த குடும்பம் பிரிந்து கிடக்கிறதோ, ஒண்ணுக்கு ஒண்ணு ஐக்கியம் இல்லாமல், மனைவி ஒரு பக்கம், பிள்ளை ஒரு பக்கம், பிள்ளை ஒரு பக்கம், அப்பாவும் அம்மாவும் ஒரு பக்கம், பிரிந்து எந்த குடும்பம் கிடக்கிறதோ அதுவே வனாந்தரமாக இருக்கிறது.
அருமையானவர்களே, இன்றைக்கு பிரிந்த குடும்பங்கள் ஒன்றல்ல ரெண்டல்ல, ஆயிரமாய் லட்சமாய் இன்றைக்கு தேசத்திலே பெருகி வருகிறது. அப்படி என்றால் வனாந்தரம் தேசத்திலே பெருகி கொண்டே போகிறது. இரண்டு. மூன்றாவது காரியம் என்ன தெரியுமா? பிள்ளை சாகிறதை தான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள். ஆதியாகமம் இருபத்தி ஒன்னு பதினாறு அப்படி சொல்லுகிறது. வனாந்தரம் என்றாலே அழுகைதான். கதறி கதறி அழதான் முடியுமே தவிர அந்த சத்தத்தை கேட்பதற்கு வனாந்தரத்திலே எவரும் இருக்க மாட்டார்கள். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, நீ அலைந்து திரிந்து பாதை கிடைக்காமல் இருக்கிறாயா? நீ வனாந்தரம் போன்று உன் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கிறாயா? மனைவி இல்லை, பிள்ளைகள் இல்லை, அல்லது கணவர் இல்லை, எல்லாம் தனித்தனியாக சத்துரு பிரித்து உங்க வாழ்க்கையை வனாந்தரமாக்கிட்டானா? நீங்கள் ஒவ்வொரு இரவும் நீங்கள் அழுது கொண்டே இருக்கிறீர்களா? இதுதான் வனாந்தரமான வாழ்க்கை. நீங்க நினைக்கலாம், ஆண்டவர் எப்பதான் இந்த வனாந்தரமான வாழ்க்கையை மாற்றப் போகிறார்? சீக்கிரமா கர்த்தர் மாற்றப் போகிறார். எப்படி? ஆண்டவர் ஒரு புதிய காரியத்தை செய்வார். அதை நீங்கள் அறியத்தக்க, நீங்கள் கண்டு உணரத்தக்க அவருடைய புதிய காரியம் இருக்கும். அவர் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் ஓடச் செய்ய போகிறார். ஆகவே இந்த ஆண்டு கர்த்தருடைய கரங்களை பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களை ஆசீர்வதித்து அவர் உயர்த்துவார். சரி, வனாந்தரம் என்றால் தேவ பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கிறது? தேவனை அறியாதவர்களுக்கு அழுகை, தேவனை அறியாமல் இருக்கிறவர்களுக்கு பிரிவு, தேவனை அறியாமல் இருக்கிறவர்களுக்கு அலைந்து திரிந்து ஒன்றும் கிடைக்காத ஒரு சூழல். ஆனால் தேவனை அறிந்து இயேசு கிறிஸ்துவை பார்த்து கதறி அழுகிற, இயேசு கிறிஸ்துவை அண்டிக் கொள்ளுகிற, அவருடைய சிலுவையின் நிழலிலே தங்குகிற ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு வனாந்தரம் எப்படி இருக்குமாம் தெரியுமா? வாசித்து பாருங்கள். ஆதியாகமம் இருபத்தி ஒன்னு பதினேழு, தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். ஆமென். பாருங்க, வனாந்தரத்துல ஆண்டவருடைய பிள்ளைகள் இருந்தாலும் தேவன் அவங்க சத்தத்தை கேட்பார். நீங்க வனாந்தரத்துல இருக்கீங்களா? ஆண்டவரை நேசிக்கிற குடும்பமே, ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவை தேடுகிற குடும்பமே, தேவனை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிற குடும்பமே, நீங்கள் வனாந்தரத்திலே இருந்தாலும் அந்த வனாந்தரத்திலே கர்த்தர் உங்களுடைய சத்தத்தை கேட்கிறவராக இருக்கிறார். வேதம் என்ன சொல்லுகிறது? பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். நீங்க ஆண்டுடைய பிள்ளையா இருந்தா உங்க சத்தத்தை கர்த்தர் கேட்பார். வனாந்தரமாய் இருந்தாலும் பயப்படாதீங்க. ஒன்று.
இரண்டாவது ஆசீர்வாதம் என்ன? ஆதியாகமம் இருபத்தி ஒன்னு பதினெட்டு சொல்லுகிறது, அது வாக்கு தத்தத்தை பெறக்கூடிய இடம். ஆம், தேவ பிள்ளைகளுக்கு வனாந்தரம் ஒரு வாக்கு தத்தத்தை பெறக்கூடிய இடம்தான். வேதம் என்ன சொல்லுகிறது? நீ எழுந்து பிள்ளையை எடுத்து நீ உன் கையினால பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன்னு கர்த்தர் சொல்றார். அப்போ தேவ பிள்ளைகளுடைய வனாந்தரம் என்ன? அது வாக்கு தத்தத்தை பெறக்கூடிய அற்புதமான இடம். ஆகவே நான் வனாந்தரத்தில் இருக்கிறேனே, நான் என்னை சுத்தி எனக்கு ஆதரவா துணையா யாருமே இல்லைன்னு நினைக்காதீங்க. ஆண்டவர் சொல்றார், உனக்கு நான் இந்த வனாந்தரத்துல தான் உனக்கு வாக்கு தத்தத்தை நான் தருவேன், தந்திருக்கிறேன், எத்தனையோ தடவை உன் கூட பேசி இருக்கிறேன். ஆகவே வனாந்தரமானது அது சாபம் அல்ல, அது ஆசீர்வாதத்திற்கு ஏதுவானது, அது வாக்கு தத்தத்திற்கு ஏதுவானது. உங்கள் கண்ணீரை தொடச்சிக்கிடுங்க. ஆண்டவர் உங்க வாக்கு தத்தங்களை எல்லாம் இந்த ஆண்டுல நிறைவேற்றி தரப்போகிறார். இது இரண்டாவது காரியம். மூன்றாவது காரியம் என்ன? தேவன் நம் கண்களை திறக்கக்கூடிய இடம்தான் வனாந்தரம். ஆம், ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி ஒன்னு பத்தொன்பது சொல்லுகிறது, தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். பாருங்க, நம்முடைய கண்கள் திறக்கப்பட்டா எவ்வளவு ஆசீர்வாதம் தெரியுமா? இன்றைக்கு ஆகாரை போன்ற அநேகர் தேவனை அறியாமல் இன்றைக்கு மாம்சத்தோடு இரத்தத்தோடு போராடி கொண்டிருப்பதனால முன்னால இருக்கிற ஆசீர்வாதம் தெரியல. ஆனா ஆகாருடைய கண்களை கர்த்தர் திறந்த போது ஒரு நீரூற்று கண்களுக்கு தெரிந்தது. ஆம், வனாந்தரத்திலே ஆண்டவர் எதற்காக உங்களை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறார்? ஏன் கர்த்தர் வனாந்தரத்திலே உங்களை நடத்துகிறார்? உங்க கண்களை திறக்கும்படியாக, நீரூற்றுகளை பார்க்கும்படியாக. பாருங்க, அருமையான அந்த ஆகாருடைய கண்களை திறந்த போது அவள் ஆச்சரியப்பட்டு போனாள். இவ்வளவு அழகான, இவ்வளவு செழிப்பான ஒரு ஊற்று இருக்கிறதே, இவ்வளவு நாள் எனக்கு தெரியவில்லையே. தேவ பிள்ளையே, இந்த ஆண்டு உன் கண்களை திறந்து பல ஆசீர்வாதங்களை காணும்படி கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். ஆகவே நீங்கள் தைரியமாய் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு இந்த ஆண்டு நீங்கள் நடக்க பழகுங்கள். மூன்றாவது. நான்காவது காரியம் என்ன தெரியுமா? ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி ஒன்று இருபது சொல்லுகிறது, தேவன் பிள்ளையுடனே இருந்தார். அவன் வளர்ந்து வனாந்தரத்திலே குடியிருந்து வில் வித்தையிலே வல்லவனானான். எங்க அவன் வல்லவனாய் மாறின இடம் எது? வனாந்தரமான பூமி.
அவனுடைய கையில என்ன தொழில் இருந்ததோ, அவனுடைய கையில என்ன வித்தை இருந்ததோ, அவனுடைய கையில என்ன திறமை இருந்ததோ, அதிலே அவன் வல்லவனாய் மாறி போனான். காரணம் என்ன? தேவன் அவனோடு கூட இருந்தாராம். இந்த நாளிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இந்த ஆண்டிலே நீங்கள் சொல்லுகிறீர்கள், நான் வனாந்தரத்திலே இருக்கிறேன் என்று சொல்லி, அந்த வனாந்தரத்தையே கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றி தரப்போகிறார். நீங்கள் தொழிலில், நீங்க உங்களுடைய கையின் பிரயாசங்கள்ல நீங்க வல்லவர்களாய் மாறும்படி, ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் மாறும்படி, தேவனுடைய நன்மையை பெற்று அனுபவிக்கிறவர்களாய் மாறும்படி தேவன் உங்களை வல்லவர்களாக மாற்றப் போகிறார். காரணம் என்ன? தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். இது நான்காவது காரியம். ஐந்தாவது காரியம் என்ன தெரியுமா? ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி ஒன்னு இருபத்தி ஒன்னு சொல்லுகிறது, அவன் பாரான் வனாந்தரத்திலே குடியிருக்கையில் அவனுடைய தாய் எகிப்து தேசத்தாலாகிய ஒரு பெண்ணை அவனுக்கு விவாகம் பண்ணி வைத்தாள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இருக்கிற இடம் வனாந்தரம், சம்பந்தமே இல்லாத இடம், பக்கத்துல யாரும் இல்லை. ஆனா இஸ்மவேலுக்கு திருமணம் முடிந்தது. எப்படி? ஆண்டவராகிய தேவன் அந்த குடும்பத்தோடு கூட இருந்தார். இன்றைக்கு அநேக குடும்பத்திலே நீங்கள் புலம்புகிறீர்கள், என் மகளுக்கு ஒரு திருமணம் எப்படி நடக்க போகிறது, என் மகனுக்கு எப்படி திருமணம் நடக்க போகிறது, நான் வனாந்தரம் போல இடத்துல இருக்கிறேனே, எனக்கு ஆதரவாக யாரும் இல்லையே, எனக்கு இந்த விஷயத்தை சரி செய்து தரக்கூடிய, இந்த விஷயத்திலே உதவி செய்யக்கூடிய யாரும் இல்லையே என்று புலம்பிக் கொண்டிருக்கிற அருமையான தாயே, தகப்பனே, அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் தனித்தவனையும் தனித்தவளையும் தேவன் குடும்பமாக மாற்றப் போகிறார். ஆகவே கவலைப்படாதீங்க, வனாந்தரம் உங்களுக்கு ஆசீர்வாதமா மாறப்போகுது. பார்த்தீங்களா எத்தனை ஆசீர்வாதம்? தேவன் இஸ்மவேலோடு கூட இருந்தபடியினால தேவனுடைய சத்தத்தை வனாந்தரத்துல கேட்டாங்க. ரெண்டாவது, அந்த இடத்துல வாக்குத்தத்தம் கொடுக்கிறத பார்க்க முடிகிறது. மூன்றாவது என்ன? அந்த மனுஷியினுடைய கண்களை கர்த்தர் திறந்து விடுகிறார். நான்காவது என்ன? அவனுக்கு என்ன தெரியுமோ, என்ன பிரயாசத்தில் அவனுக்கு எதுல பழக்கமோ அதுல வல்லவனாக கர்த்தர் மாற்றிவிட்டார். ஐந்தாவது என்ன? தனித்திருந்த இஸ்மவேலுக்கு ஒரு குடும்பத்தை கர்த்தர் கொடுத்தார். ஆகவே ஆண்டவர் சொல்லுகிற வாக்குத்தத்தம் எப்படி நிறைவேறுது பார்த்தீங்களா? அவர் புதிய காரியத்தை செய்ய போகிறார்.
உங்களுக்கு ஒரு புதிய காரியம், உங்க பிள்ளைகளுக்கு ஒரு புதிய காரியம், உங்க தொழிலிலே ஒரு புதிய காரியம், உங்களுடைய ஊழியத்திலே ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். விசுவாசிங்க. அது எப்படி இருக்கும்னா, நீங்க வனாந்தரம் வனாந்தரம் என்று சொல்லி புலம்புகிற அந்த காரியத்துல ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொண்டு வர போகிறார். ஐயோ செழிப்பு இல்லையே, எப்பொழுது வறட்சி, எப்பொழுதுமே இல்லாமை, என்றைக்கு என் தரித்திரம் மாறப்போகிறது என்று சொல்லுகிறீர்கள் அல்லவா? கர்த்தர் அந்த இடத்துல நீரூற்றை அல்ல, அந்த இடத்துல ஆறுகளை கர்த்தர் உண்டாக்க போகிறார். ஆகவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, கர்த்தர் மட்டுமே செய்யக்கூடிய புதிய காரியம், தேவன் மட்டுமே செய்யக்கூடிய நல்ல தேவனுடைய பிரசன்னம் நிறைந்த காரியங்கள், தேவன் மட்டுமே கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை இந்த ஆண்டிலே புதிய புதியதாக உங்க வாழ்க்கையிலே பார்க்க போகிறீர்கள். ஆகவே ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. ஏசப்பா, நீங்க எனக்காக மரிச்சீங்களே, எனக்காக ஆண்டவரே மரணித்தீங்களே தகப்பனே, எனக்காக நீங்க உயிரோடு கூட எழுந்தீங்களே, இன்னைக்கும் ஜீவிக்கிறவங்களே, இவ்வளவு காரியத்தை செய்த நீங்க இந்த காரியத்தில் எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் இந்த ஆண்டிலே புதிய புதிய அற்புதங்களை உங்க வாழ்க்கையில செய்வார். எல்லாருமா தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணுவோமா? நன்றி பிதாவே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா, நீங்க கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி இயேசுவே உங்க பிள்ளைகளுக்கு புதிய காரியத்தை செய்யுங்கப்பா. வனாந்தரத்துல வழி தெரியாம அலைந்துகிட்டு இருந்த அருமையான அந்த ஆகார் என்ற தாயை போல இன்றைக்கு உங்க பிள்ளைகள் அழுது கொண்டிருந்தாலும், புரியாமல் புலம்பிக் கொண்டிருந்தாலும் அவர்களுக்கு ஒரு நல்ல வழியை இந்த ஆண்டிலே காட்டுவேன் என்று சொன்னீரே, அப்படியே உங்க பிள்ளைகளுக்கு ஒரு வழியை காட்டி ஆசீர்வதித்து நடத்துவீராக. ஆண்டவரே, அவாந்தர வெளியிலே பாலான வெளியிலே ஒரு ஆறுகளை உண்டாக்குவேன்னு சொன்னீங்களப்பா. உங்க பிள்ளைகள் அறியாம இருக்கிற உங்க பிள்ளைகளுக்கே தெரியாத வழியில உங்க பிள்ளைகளுக்காக ஆண்டவரே கொஞ்சோல தண்ணி அல்லப்பா, ஆறுகளை உண்டாக்குவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீங்களே, அப்படியே இந்த ஆண்டுல உங்க பிள்ளைகளை ஆசீர்வதித்து கர்த்தர் கனம் பண்ணுவீராக. அவருடைய கண்களில் வழிகிற கண்ணீர் துடைக்கப்படட்டும், உள்ளத்துல இருக்கிற காயங்கள் ஆற்றப்படட்டும். தூரத்திலும் சமீபத்திலும் நல்ல செய்திகளை கர்த்தர் கொடுத்து புதிய புதிய காரியங்களை உங்க பிள்ளைகளுக்காக செய்வீராக. உங்க கரத்துல தாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.